நீல இன்னும் நோடுக்கூரவல் கதலிர் தாச்சு லேட்டாக இருக்க இல்லே நீர் இடத்தேனி அந்த கொடாக்க பர்த்ததி அய்ய அவு அக்க நீலாக்கார அறாமதியா தம் அறாமதே மணி அறாமியா அறாமதே தம்பாக்கூடிலே இதனு கால்தவ் எஸ் அதுக்கேண்ட் சந்தோடு தருப்பு அதிகாருவா ஹம் பா அக்கா கைக்காள் மாரி தக்கோபா ஹூன் வா பண்ண அஜ்ஜ அம்மா ஏன்மாத்தாரா அஜ்ஜா ஏன்னா தான் ஓகேத்த அஜ ஹோத்ரு அம்மா இல்லை ஒரு இவ்வளோ மணிக்கு ஹோகா ஷேக்கமர மணிக்கு ஹௌதண்ணா ஹம் ஆவ கத்துக்கோனா கைக்காலுமாரி தக்கோண்டி ஹூன் வா நடி ஒழகில் பாடாத்தி இன்னும் இல்லை நடிவா பா அக்கா நீ ஜொத்தி பால் மாட்டா பார்வையா இவ்வா எட்ட அதுக்கு நம்ம லேட்டாக வந்து நீட்டும் விடலமைங்கி லேட்டாத்து நடிவா ஹோன அக்க வந்தே சா மாட் தானே ஜீதாக்கா மாடுதே குந்திருத்த நீக்கே ரம்மே அக்க நீர் குடதனி இல்ல கொடே குடநியவா ஓட்ட நானு குடநா சா கிட்டேனா உக்கா நீ குந்திருபா அக்க இத்த பா சீரி மணிமே குந்தர் குந்திருத்தி இல்லை இல்ல குந்தித்தம்மே டெய்ல பாத்த குந்திருபா அம்மா அஜரம தரமே அறதாரு அவரு இஷ்டிக்கு அதுக்காது பரதேன் தடீவா அங்கார்த்தேன் லேட் ஆகத்தேன் பரோது அந்த அஜ்ஜு ஆ அம்மா இல்லை ஹோகே அங்க அட் எடுக்கு ஓகே தெடிவாந்த ஓதில ஹோதனே ஆத்து விடு அங்காரி எவ்வா சாஸ் வச்சீங்க பாபி அணு வந்தே மூங்க புரிசத்தாரங்க நோடு சீராகித்தழே சீரு உட்கோம் நோடு மத்தினி அந்த மத்த அதுக்கு கழத நீ இல்லை குந்திருத்தி இது பஸ்நியாக ஏக கா எழைக்க குளிர்வ சீட் மக காத்தங்க குளிர் தின் நெல்லக்கார கால செட்கொண்டு இல்லக்க தகக்கே சான தகத்தின் தடுவ டார்ல இல்ல சா குடது இது நான் கிளாஸ் தகுதி அதனொழ்த்திர் ஆக கப்பாடனாக தகதிட்டு சாவே இடது கத்த அொழிட்டு கிளியாக்கு மத்த நாளே அவர் ஒப்பிங் ஹாக்கி அந்த ஹம் இவ நீனே இட் பிடுபே கொடுத்தேன் நீ தகது ஆடவ நன்காஸ் இதுல நீடது விட்டு ஏன் குத்து ஒழுந்திரி அந்த மொதல் ஓகே ஆ அதேஸ் தகைவிட்டு ஃபோன் ஹச்சி பாருகே ஊருக்கு வந்து முட்டிங்கெந்த கம்ளாக ஃபோன்ஹச்சு நீங்கள் அத்தியாருக்குவா நிஷந்தித்து படுத்தி ஹூவா தாபி அடிகேன்மா மத்க்கிடுவா பாப்பாக்கினது வைத்த அது பாப்ப எல்லாம் நினைக்க வந்தி நான் மாத்தினா அவ அபே நான் இதே அந்த குப்சில பிடி மா எல்லா ஏன் மாடலி அக்க நீங்கள் ஊட்டக்கு ஏன்னிஷ்ட நோடது என்தி தேவ ஏனா வட்டில்படா முஞ்சேன் தோஷிச்சுமர் தீன் வந்தி அது ரத்தி ஏனா விஷய ரொட்டியார சப்பாத்தியா மாணாறோ ஒன்றா அண்ணா மிபிடு யாரு வொருனா பலவர மாடு சாக்கு ಪಲಾವ್ ಮಾಡ್ಲೇ ಆಯ್ತು ಅಕ್ಕ ಪಲಾ ಮಾಡಿ ಮೊಸರುಕಾಯಿ ಮಾಡ್ತೀನಿ ಅಕ್ಕ ತಿನ್ನಿ ಅಂತ ಹೋಗಾರೆ ಬಜಿ ಕರಲಿನ ಕೊಂಡಿ ಬಿಡರಮ್ಮೆ ಮತ್ತೆ ಅಲ್ಲಿ ಐತಿ ಸಂಜೆ ಕಡೆ ನೋಡೋಣಂತು ಇಲ್ಲ ನಾಳೆ ನಷ್ಟಾಕ ಮಾಡೋಣಂತ ಕಡಿ ಬೇವ ಇಲ್ಲೇ ಕುಂತನಿ ಫೋನ್ ಹಚ್ಚೆ ಹಾಕಿನಿ ಮತ್ತು ಲಕ್ಷ ಹಾಕ್ತತಿ ಮತ್ತು ಮುಟ್ಟಿದ್ ಫೋನ್ ಹಚ್ಚಂದಾಳೆ ಅಕ್ಕ ಹಚ್ಚೆ ಬಿಡ್ತೀವ ಹ್ಞೂ ಹಚ್ಚ ಹಚ್ಚಿ ನೆಕ್ಲೆ ತೆಗೆದ ಮೊದ್ಲು ಜ್ವಾಕಿ ತೆಗೆದಳಿ ಏನ ಫೋನ್ ಬೇವ ರಿಂಗ್ ಆ ಹತ್ತೈತಿ ಎತ್ತವಲ್ಲ ಅಕ್ಕಿರ್ಗಾರ ಏನ ಇನ್ನೂ ಹಚ್ಚ ಫೋನ್ ಬಂದ್ರಿ ಅತ್ತೀರ ಯಾರ ಐತ ನೋಡಿ ನೋಡ್ತೀನಿ ತಡ್ರಿ ಹಲೋ ಹಲೋ ಯಾರ್ರೀ ஹலோ அக்கா நான் அனில் நீங்கள் வந்து முட்டி அக்கா மனிக்கு வந்தி அதுக்க முட்டி மே ஃபோன் அச்சந்தக்கா அதுக்கேத்தான் அக்கா இல்லை இவ நமக்கு இங்கிலீஷ்னா குந்திரஷே லக்ஷ்மித்தில ஆரம் ஹோதிரி அவ அங்காரா ஹூ அக்கா அறாம் ஹோதே நோடக்கா இது அக்கா ஊட்டத்தாக நம்மது இன்னும் இல்வா நான் ரொட்டி இதனை சப்பல் அது மாட்டேன் இவரு அண்ணாரு மத்தி நம்ம அவரு வந்தமே அவருக்கு ஊட்டி கொட்ட நான் நோடனில் நம்ம ஊட்டவா நான் இன்மேல் நோடக்கா அத்தியேடக்கா முட்டியது அந்த ம் ஆத்த இல்லேதா ஹேத்தினா மனியாக அராமாதாரவ எல்லாரும் தங்கி அஜம்மா அஷ்டு அரதாரா ஹம் அக்க ரம்மேனோ அறமாதா அஜாம இல்லக்கோ இன்னும் நன்கு பெட்டாகல இடக்க ரம்மே சா குடது இல்ல குத்தி நோட அதுக்க மத்த ஃபோன் அத்தே ஹச்சி நோடக்க ஹூனுவா ஆத்தா நீ அத்தியர் மாதாடத்தின் மத்திய கொடு இல்ல அக்காஜீம் ஜாஸ்தீனி இதுபடக்க நீன ஹூ ஆத்தோத்தினவ நீத்தம்மா சஞ்சிம ஜாஸ்தீத்துவோ அக்க னுவா ஹம் ஹம் ஆத்தாத்தா அங்காரா ಮತ್ತೆ ರ ಇಲ್ಲ ರೀ ಈಗ ಹೋಗಿ ಮುಟ್ಟಿದ್ರಂತ್ರಿ ಅದಕ್ಕೆ ಹೇಳಾಕಿಲ್ಲ ಹಚ್ಚಿದ್ಲಂತ್ರಿ ಹೌದೇನು ಆತ್ ಬಿಡ ಆರಾಮ್ ಹೋದ್ರಂತ ಹೂನ್ರಿತಾರೆ ಆರಾಮ್ ಹೋದ್ರಂತ ಆಡ್ರಿ ಹಾತ್ ಬಿಡೋ ಊರಿಂದ ಊರಿಗೆ ಹೋಗಿರ್ತಾರಲ್ಲ ನಮಗ ಮುಟ್ಟಿ ಅವ್ರ ಫೋನ್ ಎತ್ತ ತನ್ನ ಸಮಾಧಾನ ಇರಂಗಿಲ್ಲ ಚಲೋ ಹಾತ್ ಬಿಡ ಹಂಗಾರು ರೀ ನೀವು ಯಾಕೆ ಇವರು ಹೊಲಗಿಂದ ಬರಲ ಇಲ್ಲ ನೋಡು ಅನ್ನಾರು ಬರಲಿಲ್ಲ ಇನ್ನೂ ಇವರು ಬಂದಿಲ್ಲ ಊಟಕ್ಕೆ ಕೊಟ್ಟು ಬಡ ನಾವು ಊಟ ಮಾಡ್ಬೇಕಂದ್ರೆ ಬರ್ತಾರೆ ಏನು ಮಾಡ್ತಾರೆ ತಡ್ರಿ ಟೈಮು ಆತ ಊಟದ ಹೊತ್ತಾಗೈತಿ ಬರ್ಬೋದು ತಡೀವ ಲೇಟ್ ಆಕೈತೆ ಮ್ಯಾಮಿ ಬರ್ಬೋದು ಆಯ್ನೆ ನೀಲಾಂಥವ್ರ ಮನೆಗೆ ಹೋದಲಿಲ್ಲ ಹಾಗಾಗಿ ಅವ್ರ ತವ್ರ ಮನೆ ಕಡೆದ್ದು ಇನ್ನು ಕಥೆಗಳನ್ನು ಬರ್ತಾವೆ ರೀ ಆ ಕಥೆಗಳಿಗೂ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ರಿ ಆಗ ತವ್ರ ನೀಲಾ ತವ್ರ ಮನೆಯದ್ದು ಪರಿಚಯ ಮಾಡಿದಾಗ ನೀಲಾ ಕಡೆ ತವ್ರ ಮನೆಯದು ಕತೆಯನ್ನು ಹಾಕ್ರಿ ಅಂತಂದ ಕಮೆಂಟ್ಸ್ ಭಾಳ ಬರತ್ತೈದ್ವಿ ರೀ ಹಾಗಾಗಿ ಅಲ್ಲಿ ಕತೆಯನ್ನು ಹಾಕ್ತೀನಿ ರೀ ನೋಡಿರಿ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ರಿ ಯಾರೆಲ್ಲ ಹೊಸದಾಗಿ ಚಾನಲ್ ನೋಡಾತಿರಿ ದಯವಿಟ್ಟು ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿರಿ ವಿಡಿಯೋಗೆ ಲೈಕ್ಸ್ ಕೊಡೋದು ಮರಿಬೇಡ್ರಿ ನಮ್ಮ ಚಾನಲ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಾತ್ತೀರಿ ಎಲ್ಲರಿಗೆ ತುಂಬ ಹೃದಯದ ರೀ ಬರೀ ಕಥೆಯನ್ನು ಮುಂದುವರಿಸ್ತೀನಿ ಚಿಂತಾತಿಲ್ವಾ ಹೇಳಿ ಬಿಟ್ರೆ ಮತ್ತೆ ಚಿನ್ಬಿಡ್ತೈತೆ ಪಾಪ ಮತ್ತ ಅವರು ಹಾದಿ ಹಾಚಿರ್ತಾರೆ ಮುಟ್ಟಿದ್ರೆ ಏನಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಬೇಷಾತಿ ಫೋನ್ ಹಚ್ಚಿ ಹೇಳಿದ್ ಫೋನ್ ಬೇ ಅತ್ತೆ ಯಾರು ಊರಿಂದ ಊರಿಗೆ ಹಾಕಿರ್ತೇವಲ್ಲ ಹೋಗಿ ಮುಟ್ಟುತ್ತಾನು ಪಾಪ ಸಮಾಧಾನ ಇರಂಗಿಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ಬೇಷಾತ್ ಬಿಡು ಮತ್ತೆ ನಾನು ಹಂಗ ಕುಂತೆ ಮಾತಾಡ್ಕೋದಿಂದ ಮರ್ತಾ ಬಿಡ್ತಿದ್ನಿ ಇವ ನಾನು ನಿನ್ನ ನಕ್ಲೆಸ್ ತೆಗೆದಿಡ್ತೀನಿ ತಗದಿಟ್ಟು ಒಂದ್ ಹಳೆ ಸೀರೆ ಕೊಡವ ನಿಂದ್ರೆ ಉಟ್ಕೊತೀನಿ ಮತ್ತೆ ತಂದು ಕೊಡು ಅಲ್ಲೇ ಕಪಾಟ್ ಮಾಡಿಸಿತೀನಿ ನಿಂಗೆ ಯಾವ ಬೇಕು ನೋಡಿ ಉಟ್ಕನ ಹೋಗವನ ಇದನ್ನ ಪಲಾವ್ ನಲ್ಲೇವನಿ ಮಕ್ಕ ಹೆಚ್ಕೊಳ್ಲಿನ ಇದನ್ನ ಅವಗರ್ ಮಾಡ್ತೀನಿ ನೀ ಚಲೋ ಮಾಡ್ತೀನಿ ಪಲಾವ್ ಮಾಡಂಗಾರ ஆடுவீங்க பிளா பிஸ்லி பேடோன்னா ஹெச்மொண்ட் மாத்தினி ஏன் பேட வந்து குந்திர ஆரம் தடாக்கி அட் அவ ஏ ஐநூறு குத்த குனாத்த கமலா நான் பாப்பா ஜட்கொள்ளாக்கி நீளி மா கழஸ் கொடீ பாதேத்த நோடே இல்லை அந்தந்தாச்சிட்டுல கமலா ஹௌது அக்க அங்கர் நீலாக்கிங்க நோடுங்க கமல அக்கூரி பிரீத்த மாடா பாரி ஜீவ் ஹுடுகுர்மேங்க பாரி பை இது லக்ஷ்மி அறம் அது அபி ಕಳಿಸ್ಕೊಡ್ರಿ ಒಂದು ವಾರ ಅವ್ರ ಚಿಗೊಂಡ್ ಜೊತೆ ಹೊಳೆ ಬರ್ತಾಳ ಅಂತಂದೇ ಅವ್ರ ಮಾವಾರ ಊರಾಗಿಂದ ಕಮಲಾ ಕರ್ತ ತವ್ರ ಮನೆಯನಾರು ಕಳಿಸ್ಕೊಡಂದ್ರಂತ ಅಪ್ಪ್ಯಾ ಬಂದಾನ ಕಮಲಾರ ಮಗ ಈಗ ಏನ ಕೆಲಸ ಐತಂತ ಕಾಲೇಜಿಗೆ ಹೋಗೋಣ ಅಂತ ಮತ್ತು ಅವ್ರು ಬಾಳ್ದು ನೋಡೇ ಇಲ್ಲ ಆತರಂತ ಮತ್ತು ಹೊಂಟ್ರ್ ನಿಂತಿದ್ಲಾಕಿ ಪಾಪ ನೀಲ ಬರೋ ಸಂಬಂಧ ಅಕ್ಕಿ ಬಿಟ್ಟು ತವ್ರ ಮನೆಗೆ ಹೋಗಿದೆ ನಿಮ್ಮ ಅಕ್ಕ ಬಂದ್ ನೋಡು ಇವ್ರದ ಮನಿ ಒಪ್ಪು ನಿಮ್ಮ ಸಂಬಂಧ ಕರ್ಕೊಂಡ್ಬಂದ್ ನೀನು ಹೊಳ ಮಳೆಯಲ್ಲಿದ್ದ ಬರ್ತಾ ಬಿಡೋ ಬೇಕೆ ಅಂತ ಹೇಳಿ ಹೌದನ್ ಭೇ ಲಕ್ಷ್ಮೀ ಬಂದಿದ್ರಿ ಚಲೋ ಹಾಕಿತ್ತು ನೋಡಿ ಬೆಟ್ಟ ಹಾಕಿದ್ಲಿ இவ நானு மற்றக்கி கமலா இல்வா தவிர மனைக அது கழிச்சினி அன்னாரி கழிக்கொடன்னா ஆத்தார மத்த நான் உங்க லேட் ஆகி இது நான் தங்கி ஜோடு மாதிரி கழிச்சினி அந்த ஆத்தி இருவா இன்னொன்னுச்சூர அன்ன பைக்கொள்ளி உகாக்க அந்த ருச்சி ஆக்கத்தி இது ஒன்னு மொசருக்காய் மாட்த்தினு படபடட அன்ன இதாக மொசரிக்காயு ஆத்து நான் ஜாமா வந்து அஷ்ட கூடி ஊட்ட மாட்டே முகீத்தி ஒருத்தின் வந்தா ஜல ஐத்தி அத்தே ஊட்ட கச்சி கொடலேன் ரீ ஏன்மாத்தின் அக்கா ரொட்டி மாண்டி தினா ரொட்டி அன்ன சார உண்டு உண்ட் பேசுறே அவனிட்டு பூரே தின படிகேரி சட்னி மாகத்தி இன்னா டாக்டர் வேத்கஷாரா ஆ கதை தின்பாட் மாட்ரி அந்தி அல்ல இது டுட்ர டூ நமக்கு பூரே அவன் எல்லி தந்து ஹாள் ரொட்டி மாம் மைதா இட்னே மாதிரி இட்னே மாடு கோதை இட்டாத அப்பா ஜ எண்ணி குடீத்தவா இவல்ல தித்தீரவல்லி இங்க அன்ன சார்லே ஏன் வந்து நன்கொட்டை ஆசிர்ல ಹ್ಞೂ ಪಟ್ಟಸಾಗ ಊಟ ಮಾಡಿ ಎಲ್ಲಾ ಅಲ್ಲೇ ಐತೆ ನೋಡಿ ಮಾಡಿ ಹ್ಮ್ ಪುರಿ ಬೆಟ್ಟಗಿರಿ ಚಟ್ನಿ ಬೇಕಂತ ಇಟ್ಟಾರಿಲ್ಲ ಇಲ್ಲಿ ನೋಡು ನೋಡಿ ಹೆಂಗೆ ಒಕ್ಕಳ ನೋಡಿ ಬಿಡಾಡಿ ಹಾಂ ಕೇಳಿದ್ದು ವಯಸ್ಸಾಗೈತಿ ಮುದುಕಿ ಏನ್ ಕಾಡು ಬಾ ಅಂತ ನಾಡ್ ಹೋಗಂತೈತಿ ಮಾಡ್ಕೊಡ್ಬೇಕು ಅನ್ನೋದರ ಐತಿ ಐತೆ ಇದಕ್ಕೆ ಕಸ ಎಷ್ಟ್ ಹರಿವೈತ್ ನೋಡು ಸಗಣಿ ಅಲ್ಲೇ ಆಕೈತಿ ಇವತ್ತು ಮುಂಜಾನೆ ಹಂಗ ನೀಲಂ ಕಳ್ಸು ಗೊತ್ತಿಲ್ಲದ ಹಂಗೆ ಮಾಡಿದ್ವಿ ಮತ್ತ ಅಡಿಗೆ ಕುಂತ್ನೆ ಆಲೇ ಇಲ್ಲಿ ಬಿಡು ಒಬ್ರು ಆ ಒಬ್ರು ಹೊರಗೆ ಒಬ್ರು ಒಳಗೆ ಕೆಲಸ ಮಾಡ್ತಿದ್ವಿ ನಡೀತಿತ್ತು ಓಟ ಕಸ ಹೊಡಿತೀನಿ ಅಜಕ್ಕ ಹರವೈತಿ ஊட்டநாத்து ஒரே வேசிரங்க ஆக்கத்தி ஒன்ச்சூரு மக்கொண்டேது சஞ்சை முந்தை அங்கலக்கி தீபி ஆண்ட்கண்டு மத்தேனா ராத்திரி அடிக்கு மேடெல்லாம் கேதிரி ஆத்து பேசரா போதில நான் ஊட்டாதே மாதாடோத்த குந்தர் தி பனபண அத்வ மணி ஊரு அல்ல பல உண்ல இவ்வா ஒட்ட ஒரு பியா நான் அருகில் நோடு அந்த கெட்ட ஜட ஏன் தான இவ் கரெண்ட் ஓகே ಇದು ಇಲ್ಲ ಏನಿಲ್ಲ ಪ್ಯಾನ್ ತಗೊಂಡ್ರೆ ಒಟ್ಟು ಸಮಾಧಾನ ಆಕೈತಿ ನಿದ್ರೆ ಹತ್ತೈತಿ ಕೆಟ್ಟ ಜಳ ಹೊಸ ಆಗತ್ತೈತ ವಾಹನ ಊಟ ಗಾಳಿ ಇಟ್ಬಿಡಿ ಕುಂದ್ರಬೇಕಂತಂದ್ರೆ ಒಂದು ಗಿಡದನ್ನ ಎಲೆ ಅಳ್ಯಾಡ್ಬೋದು ನೋಡು ಅಂತ ಗಾಳಿ ಇಲ್ಲ ಏನಿಲ್ಲ ಕೆಟ್ಟ ಬಿಸಿಲು ಪರ್ವತಿ ಎಲ್ಲ ಈ ಕಡೆ ಬರ ತಳಕ ಮಧ್ಯಾಹ್ನ ಹೊತ್ತೆ ಬರಬೇಕೆಲ್ಲಕ್ಕಿ ಊರಿಗೆ ಹೋಗ್ಯ ಅಂತಂದ್ರೆ ಬಂದು ನೋಡು ನಿಮ್ಲಾಕ ಊಟ ಆತನವಾ ಪಾರ್ವತಿ ಊರಿಗೆ ಹೋಗ್ಯ ಅಂತಂದ್ಲೇ ಗಿರ್ಜವ ಊಟ ನೋಡಿ ನಿಮ್ಮದು ಎಲ್ಲಿ ಊಟ ಬಿಡ್ಯಾವ ಏನು ಇದನ್ನ ರೊಟ್ಟಿ ಮಾಡಿದ್ದೆ ಅವ್ರು ಊಟಕ್ಕೆ ಹಚ್ಕೊಟ್ಟೆ ಯಾಕೆ ಸಮಾಧಾನ ಅನ್ನಿಸ್ಲಿಲ್ವಾ ಆತಾಗ ನಿನ್ನ ಜೊತೆ ಒಟ್ಟು ಮಾತಾಡ್ಕೊಂಡು ಹೋದ್ರೆ ಸಮಾಧಾನ ಆಗತ್ತಂತ ಬಂದು ನೋಡು ಯಾಕೆ ಮತ್ತೆ ಜಗಳ ಅಂದ್ರೆ ಹ್ಞೂ ನಾ ಅವು ಹಾಕಿದೆ ನನ್ನ ಮಗಳನ್ನ ರಮ್ಯಾಗ ಆರಾಮ ನಮ್ಮ ಹೆಣ್ಣು ಮಗಳ ಮಗ ತಗೋಬೇಕನ್ನ ಆತರ ನಮ್ಮ ನಿತ್ಯಾಗ ತನ್ನ ಮಗ ಕೊಡೋ ಆತನ ನನ್ನ ಮ ನನ್ನ ಅಣ್ಣನ ಮಗ ಮಗಗೆ ಇದು ಶಾಲೆಯಾಗೆ ಟೀಚರ್ ಮಾವ ಗಣ ಶಾನೆದ ಐತಿ ಭಯ ಮಾಡಕ್ಕೆ ಹಂಗದಾನೇ ಹೊಲ್ದಾಗ ಹೊಲ್ದಾಗ ಮಾಡ್ತಾನ ಶಾಲೆಗಿಂದ ಶಾಲೆಗ ನೌಕ್ರಿನ ಮಾಡ್ತಾನೆ ನಮಗೆ ಹೆಂತಿಗೆ ಕೊಡೋದು ಮರ್ಜಿ ಎಲ್ಲ ಐತಿ ಹಾಂ ಅಲ್ಲಿ ಕೊಡತೇನು ನೀನು ಅಂತಂದು ಈಗ ಆಗ್ಲಿಗೆ ಯಾಕೆ ಕರೀಶಿ ಏನು ಪೂಣ್ಯ ಮಾತಾಡ್ಕೊಂಡಿದ್ವು ಏನೋ ಬಂದಾಗ ಯಾಕೆ ತಿದ್ದೀ ಅಬಿ ಶೂಟ್ ಹಾಕೊಂಡ್ ಹಾಕಲಕ್ಕೆ ಇಷ್ಟು ಪರಿ ಮಾಡಾತ್ತಾರ ನೋಡು ನೀವು ಹಂಗೆ ಹೇಳಕ್ಕೆ ಹೋಗ್ಬಾಡ್ರಿ ಮಾಡ್ಕೊಳಕಿ ಯಾಕೆ ಯಾಕೆ ಇಷ್ಟ ಆಯ್ತು ಅಂದ್ರೆ ಮುಂದುವರಿನತ್ತೆ ಯಾಕೆ ನಾ ಹೇಳಿರಿ ಅಂತ ಹೇಳ್ಬೇಕಿಲ್ಲ ಏಯ್ ಕಮಲಕ್ಕ ಇದು ನನಗೆ ಪ್ಲ್ಯಾನ್ ಒಳ್ಳೇಲಿ ಇಲ್ಲಿ ನೋಡು ನಾವು ಸುಳ್ಳ ಗಂಡ ಐತಿ ಹೆಕೆಡ್ ಹಾಕತೇವಿ ನನ್ನ ಮಗಳಿಗೆ ಹಂಗೆ ಹಾತಂತಡಿ ಅಲ್ಲ ಮಾಸ್ತರ್ ಅದಾನಂತಿ ಮತ್ತೆ ಹುಡುಗಿ ಜೀವನ ನೀವು ನೋಡ್ಬೇಕ ಅವನ್ ಮಾಡ್ತಾನವ ನಿಮ್ಮ ಹೆಣ್ ಮಗಳ ಮಗ ಏನು ಮಾಡೋದ್ ನೋಡುವ ಅಪ್ಪ ದುಡಿತೈತಿ ತಂದು ಹಾಕ್ತೇತಿ ಈಗ ಸಣ್ಣ ಅವ ಕುಡಿತಾನ ಎಲ್ಲ ಮಾಡ್ತಾನ ಅಂತ ಅವನ್ ಕಣ್ಣು ಕಂಡು ಹೆಂಗ್ ಕೊಡ್ಬೇಕು ಕಮಲಕ್ಕ ನನ್ನ ಮಗಳ ನನಗೆ ಹೊಟ್ಟೆ ರೂಮನ್ ಹಾಕತ ಕಮಲಕ್ಕ ಎಲ್ಲರ அய்யோ இன்சன் வயசு எல்லாம் ஹோஸ்க்கொண்டே அவரு படே அது அந்த சந்த பட மக்கள் வர கல்யாக்கி இன்னொரு வர்ச ஆர் வர்சன ஆறு திங்க் ஐத்தி நம்ம முகத மேலே மத்த சும் அவரு நோக்கி மந்த ஹோதிர ஹோகலக்க நம்ம தீனி அந்த நம்ம ஏன் தின ஷோலோதா அங்கே இவ்வளோ மோடாகி நோக்கி ஒர்க்கார் விடு மலா மனியாக குத்தர ஏன் மாத்தா இது கொட்டி ஏன்மாடனா கம்பளக்க நம்ம ஒட்டு ரூம் முரு தினம் ஒத்த ஊட்டக்கு தாட்டி ஹாக்க ஊட்ட சேர்வல்வா கம்ளக்க நன்க ஹம் நயோ ஹங்கா ஆக்கிறது அட்டி நீ சும்மணா ஹுடுகின கேள்வி அகுவாக்கி ஆக்கி நம்ம ஆக்கினா கேள்றி நீ அதுக்காக ஆகிபுரிட் ரம்மேன் மக இடம் மாத்தி தான் கம்ம கஷ்ட மாகி ஹரித்தது நான் மகள ஜீவன நான் தான் வந்து ஐத்து மகளே அதீவன நான் நோட்பு இவ்வளோ நோடலே நான் எல்லாரும் அஸ் நீங்கள் சும்ம தனாக ஏன் ஒன் வர் எடுவரஸ் சொப்பத்து மாத்திபுத்தாராட்டா நம்ம அக்கி ஹுடுகி ஜீவன நோட் நீ ತವಕ್ಕಂದ ಕಷ್ಟ ಹಾತಾನೆ ನಾನು ನನ್ನ ಗಂಡೆಗೆ ಅಷ್ಟ ಹಾತಾನೆ ಹೀಗಿ ನಮ್ಮ ಮತ್ತೆ ಹರ್ಕೊಂಡು ಹೋಗ್ಯಾಳ ಊರಿಗೆ ಹೋಗ್ಯೆ ಅಂತಂದು ಅರ್ಬಿ ತುಂಬ ಹೋಲಕ್ಕಿ ನನ್ನ ಗಂಡೆಗೆ ಹಾತಾನೆ ಹಿಂಗೈತೆ ನೋಡು ಹಿಂಗೆ ಹಿಂಗೈತಿ ಮತ್ತು ನೋಡಿ ಹೆಂಗೆ ಅಂತ ಹೇಳಿ ನನ್ನ ಗಂಡಂದು ಏನಿಲ್ಲ ಇವತ್ತಕ್ರ ಮಗಳು ಜೀವನ ಹಾಳಾಕತ್ತಂದು ಯಾರು ಕೂಡ ತಂದಿಗಳು ಕೂಡ ಹಾಕಿದ್ ಮಾಡ್ತಾರೆ ಅವಂಗೂ ಕೊಡೋ ಮನಸ್ಸು ನನ್ನ ಮನೆಗೆ ಕೊಡು ಮನಸ್ಸು ಐತಿ ಇವರು ಹಿಂಗೆಲ್ಲ ಅರ್ಸ್ಕೊಂಡು ಕುಂದ್ಬಿಟ್ರೆ ನೋಡೋ ಆ ಜಗಳ ಆ ಜಗಳ ಬಸು ದಾಕತ್ ಬಿಡ ಏನು ಯಾರ ಇಲ್ಲದ ಎಲ್ಲಾರ ಮನೆಯಾಗಿ ಇರುವವು ತಲೆ ಕಟ್ಸ್ಕೊಬೇಡ ಹೊಡೆ ತುಂಬ ಊಟ ಮಾಡಿ ಕಣ್ ತುಂಬ ನಿದ್ದೆ ಮಾಡಿ ಎಲ್ಲಾರ ಮನೆಯಾಗ ಇರುದ ಸಮಸ್ಯೆ ಪಾರ್ವತಿ ನಾವು ಮೊದ್ಲು ಆರೋಗ್ಯದ್ರ ಮುಂದೆ ಎಲ್ಲ ಕೆಲಸ ಹೌದಿಲ್ಲ ಬಿಡ ಕಂಬಲಾ ಇವತ್ತಿನ ಕತೆ ಸಂಕ್ಷಿಪ್ತ ಮಾಡೇನ್ರಿ ಹೆಂಗೆ ಅನಿಸ್ತು ಕಾಮೆಂಟ್ ಮೂಲಕ ತಿಳಿಸಿ ಯಾರೆಲ್ಲ ಹೊಸದಾಗಿ ನಮ್ಮ ಚಾನಲ್ ನೋಡಾತ್ರಿ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊರಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗೋದೇ ನೋಡೋಕತ್ತಿದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡು ನಮಗೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿರಿ ಮತ್ತು ಯಾವ ಥರ ಕತೆಗಳು ಬೇಕು ಕಾಮೆಂಟ್ ಮಾಡಿರಿ ಅದೇ ಥರ ಮಾಡಕ್ಕೆ ನಾವು ಪ್ರಯತ್ನ ಮಾಡ್ತೀವಿ ರೀ ನೀಲಾನ್ ಕಡೆ ತವ್ರು ಮಾಡಿದ್ದು ಕಥೆಗಳನ್ನು ಹಾಕಿರಿ ಅಂತಂದಿದ್ದಕ್ಕೆ ನಾನು ಹಾಕೇನ್ರಿ ಇವತ್ತು ನಿಮಗೆ ಇಷ್ಟ ಆಗತ್ತೆ ಅಂತ ಅನ್ಕೊಳ್ಳ ರೀ ಲೈಕ್ಸ್ ಕೊಡೋದಂಕರ ಮರಿಬೇಡ್ರಿ ಮುಂದಿನ ಕಥೆಯೊಂದಿಗೆ ಮತ್ತೆ ಬರ್ತೀವಿ ರೀ ನಮಸ್ಕಾರ ರೀ